எல்லோருக்கும் நெஞ்சம் நிறைந்த கல்வி தின நல்வாழ்த்துக்கள். இந்த நாளை நாம் வந்து ரொம்ப அற்புதமாக கொண்டாட வேண்டிய ஒரு நாள். ஆனால் நாம் அமைதியாக கொண்டாடிட்டு இருக்கோம். சுதந்திரத்துக்கு முன்னாடி எல்லா தலைவர்களும் டிஃபென்ஸ், லா, ஃபினான்ஸ் இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு தலைவர் தான் கல்வின்ற ஒன்றை பற்றி பெரும் யோசனையோடு இருந்தார். அவர் தான் அபுல் கலாம் ஆசாத். அவரை பொறுத்த வரைக்கும் கல்வி வந்து எங்கும் எதனோடும் கலக்கக்கூடியது. அதுக்கு பேரியரே இல்லை, வாட்டர் மாதிரி போயிட்டே இருக்கும். Article twenty one right to live வர்றதுக்கு முன்னாடியே ரைட் டு எஜுகேஷன் அப்படின்னு கொண்டு வந்தவர் வந்து அபுல் கலாம் ஆசாத். மக்கால பிறந்துட்டு இந்தியாவின் மாணிக்கமாக இருந்தார் அவர். அவர் அவரோட அர்ப்பணிப்பையும் அவருடைய ஒர்க்கையும் இந்தியா வந்து சரியாக அங்கீகரிக்கவில்லை என்பது என்னோட பார்வை. இந்த நேரத்தில் SDPI கட்சி இந்த கூட்டத்தை ஏற்படுத்ததின் எனக்கு வந்து மட்டற்ற மகிழ்ச்சி. இப்போது ஆண்டு கொண்டு இருக்கிற நம்ம மதவாத கட்சி பிஜேபி, சங் பரிவார் கூட்டம் இவங்கெல்லாம் வந்து அபுல் கலாம் ஆசாத்துக்கு வந்து ஒரு விமர்சனம் வைப்பாங்க. இந்த ஹிஸ்ட்ரி சப்ஜெக்டில் பார்த்தோம்னா நம்ம வந்து நிறைய முகலாய பாடத்தை படிப்போம். அதுக்கு காரணமே வந்து ஒரு இஸ்லாமிய எஜுகேஷ்னல் மினிஸ்டர் இருந்ததுனால தான் அப்படின்னு சொல்லி ஒரு மதசாயம் பூசுவாங்க. அது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஐஐடி கரக்பூர் முதல் முதல்ல கொண்டு வந்தது அபுல் கலாம் ஆசாத். அது வந்து இன்றைக்கும் உலக தரத்திற்கு இணையாக இருப்பதற்கு காரணம் அவர் போட்ட அடித்தளம்தான். ரெண்டாவது C S I R, Centre for Scientific Research and Industry Research Centre. இன்றைக்கி இந்தியாவில் நடக்கிற எல்லா எக்ஸ்பெரிமெண்ட்ஸுக்கும் ஆணிவேராக இருக்கிறது அந்த இன்ஸ்டிடியூஷன் தான்.
சுற்றிலும் மத சாயம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு தான் அவர் வந்து நிறைய லிட்ரேச்சருக்கு வந்து சாகித்ய அகாடமி, ட்ராமா மியூசிக்கு வந்து சங்கீத நாடக் அகாடமி, ஆர்ட் அண்ட் பெயிண்ட்டுக்கு லலித் கலா அகாடமி அப்படின்னு வந்து மதசாயம் இருக்கக்கூடாதுன்னு ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணவர் அவர். அவருக்கு இந்த மதசாயம் பூசும்போது கொஞ்சம் மனக்கசப்பு இருக்க தான் செய்யுது. எனக்கு வந்து இப்போ இருக்கிற இஸ்லாமிய சகோதரர்கள் சகோதரிகள் மீது ஒரு வருத்தம் இருக்குது. பொத்தம் பொதுவாக இந்த கூட்டத்தில் உங்கள் பசங்க படிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவீங்க. என்ன படிக்கிறாங்க? இன்ஜினியரிங் படிக்கிறாங்க, இங்கே போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, எல்லாமே எவ்ரி திங் is fine. ஆனால் அரசு வேலையில் உங்களோட பங்களிப்போட பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ரெண்டரைலேருந்து மூன்றரை பர்சன்ட் தான். நாட்டோட பாப்புலேஷனில் ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கிற இடத்துல உங்களோட பிரதிநிதித்துவம் வந்து ஒரு ஐஏஎஸோ, ஒரு கலெக்டரோ, ஒரு ஐபிஎஸ்ஸோ எவ்வளோ பர்சன்டேஜ் அக்ராஸ் இந்தியா பார்த்தோன்னா two point five to four percent தான் இருக்குது. இந்த ரெப்ரசன்டேஷனை டெஃபினட்டாக இன்க்ரீஸ் பண்ணணும். See, the representation will support the next generations. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதோட முழு அர்ப்பணிப்பாக ஒரு கட்சி இயங்குதுன்னு பார்த்தீங்கன்னா அது SDPI கட்சி தான். நீங்கள் வந்து பல கட்சியில் தொண்டர்களாக இருக்கலாம், இல்லை ஏதாவது பொறுப்புகளில் இருக்கிற இஸ்லாமியர்களாக இருக்கலாம். பட் முழு மூச்சா முழு மூச்சா இஸ்லாமிய சகோதரர்களின் பிரதிநிதித்துவத்துக்கு வேலை செய்கிறத வந்து SDPI கட்சி. அதை நான் வந்து கண்கூடாக பார்த்துருக்கேன். நான் எதுக்கு வந்து இத்தனை வாட்டி SDPI கட்சி சொல்கிறேன்னா, டாக்டர்ஸ் வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதும் போது எஃப்டிஆர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபஸ்ட் டு ரீகால் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதும் போது ஒரு மருந்தோட பேர் வந்து அவங்களுக்கு ஃபஸ்ட்டு எந்த பேர் வருதோ அதை தான் எழுதுவாங்க, ஃபஸ்ட் டு ரீகால்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இஸ்லாமிய சமூகத்துக்கு ஃபஸ்ட்டு ரீகால் பார்ட்டி வந்து SDPI தான்.
நான் அதை கண்கூடாக பார்த்துருக்கேன். முழு மூச்சாக உங்களோட பிரதிநிதித்துவத்துக்கோசம் தான் வேலை செய்கிறாங்க. ஸோ SDPIயில் மேலும் மேலும் எல்லோரும் ஜாயின் பண்ணுங்கள். இதை ஒரு ரிக்வெஸ்ட்டாக வைக்கிறேன். அபுல் கலாம் ஆசாத்தோட பிறந்த நாளை அடுத்த வருஷம் நம்ம இதையோட கோலாகலமாக கொண்டாடணும். I thank all the people who arranged this esteemed function. Thank you so much.